வணக்கம் ஐயா. தமிழ்நாட்டில் உள்ள ஜாதிகளில் நாடார் கம்யூனிட்டி ரொம்ப முக்கியமானது. இந்த நாடாருங்கிற பேர் வந்து எதை குறிக்குது? இது ஒரு எந்த காரணத்தை வச்சு இதை நாடாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
நாடார் என்ற சொல் ஒரு ஜாதி பட்டம் இல்லை. அது ஜாதி பேர் இல்லை, ஜாதி பட்டம். நாடாருடைய குலப்பெயர் வந்து சான்றோர். சான்றோருங்கிற சொல் சான்றோர், சான்றவர், சான்றார் அப்படின்னா நல்லவர், நல்லோர், நல்லார் அப்படிங்கிற மாதிரி இந்த சான்றோருங்கிறது சான்றோர்னு சொல்லப்படுது, சான்றார்னு சொல்லப்படுது, சான்றவர்னு சொல்லப்படுது. இதில் தலைமக்களாக வர்றவன் நாடன், ஆட்சியாளனாக வர்றவன் அவங்க தான் நாடன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாடனுக்கு கீழே ஒவ்வொரு பகுதியில் ஆளக்கூடியவங்க நாடாழ்வார் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. மூவேந்தர்கள்லேயே நிறைய அரசர்களை பின்னால் நாடாழ்வார்னு அழைக்கப்பட்ட கல்வெட்டுகள், இலக்கிய சான்றுகள் நிறைய இருக்கு. நாடாழ்வாருங்கிற சொல்லுடைய ஒரு அதாவது அது ஒரு திரிபு தான். நாடாவான், நாடாவான், நாடான்னு ஆயிடுது. ஆக அந்த சான்றோர் சமூகத்தினுடைய தலைமக்கள் வர்றவன் வந்து இந்த பட்டத்துக்குரியவனா வர்றான். அது பட்டம். அதுதான் அந்த நாடாருங்கிற இன்னைக்கு வழங்கப்படுற ஒரு பட்டமாக வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இது வந்து சில பேர் வந்து இதை சரியாக புரிஞ்சுக்கிடாம, புரிஞ்சும் இந்த சமூகத்தினுடைய முழுமையான வரலாறு சொல்றதுல ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்துகிட்டு இருக்காங்க. வரலாறுகளை சரியான முறையில் புரிஞ்சுக்கிறதும் இல்லை, புரியாமல் மேலே நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு அரைவாக்கெட்டுத்தனமாக பேசுகிறவங்க நிறைய பேர் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்குங்கிறத நம்மளால் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.